21ஆம் நூற்றாண்டில் நிகழ்ந்த மிகப்பெரிய மனித படுகொலை, மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள், மனித பேரவலம் என்பன இந்த நூற்றாண்டின் வரலாற்றின் பதிவேட்டில் முள்ளிவாய்க்காலில் நிகழ்ந்த தமிழின படுகொலையையே முதலிடத்தில் பதிவு செய்கிறது. Mullivaikal என்பது ஈழத் தமிழினத்தின் இனப்படுகொலையின் குறியீடு. பாலையும் நெய்தலும் கலந்த அந்த வறண்ட மண்ணே தமிழர்களின் விடுதலை தாகத்திற்கு தக்க சான்று. அந்த மண்ணில் ஊனுமின்றி உறக்கமுமின்றி தமிழ் மக்கள் பூவும் பிஞ்சும் காயும் கனியுமாக இறுதி வரை போராடினார்கள். கர்ப்பிணி தாய்மார்கள், கை குழந்தைகள், சிறுவர்கள், இளைஞர்கள், யுவதிகள், முதியோர், அங்கவீனர்கள், நோயாளிகள் என எந்த வேறுபாடும் இன்றி படுகொலை செய்யப்பட்டனர். Mullivaikal இலங்கை தீவில் வடமாகாணத்தில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் முல்லைத்தீவு நகரத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தூரத்தில் வடக்கு நோக்கி அமைந்துள்ள ஒரு கடற்கரை கிராமம். ஆனால் இன்று உலகளாவிய அனைத்து தமிழ் மக்களாலும் அன்றாடம் உச்சரிக்கப்படுகின்ற ஒரு சொல்லாகவும் உலகளாவிய அரசியல் மனித உரிமை ஆர்வலர்களால் பெரிதும் பேசப்படுகின்ற ஓர் இடமாகவும் அமைந்துவிட்டது. இந்த கிராமம் கிழக்கு புறத்தில் இந்துமா கடலையும் மேற்கு புறத்தில் ஒடுங்கிய நந்திக்கடல் நீரேரியையும் தெற்கே வட்டுவாகல் ஆற்று கழிமுகத்தையும் வடக்கே வலைஞர் மட கிராமத்தையும் எல்லைகளாக கொண்ட ஒரு மணற்பாங்கான சமதரை பிரதேசம். பிரித்தானிய ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக போராடி கிளர்ச்சியில் ஈடுபட்ட பண்டார வன்னியனை இறுதியாக கண்ட இடமும் இந்த முள்ளிவாய்க்காலே என வரலாறு பதிவு செய்திருக்கிறது. முள்ளிவாய்க்காலுடன் பண்டார வன்னியன் மௌனமாகிவிட்டார். இந்த சரித்திர நிகழ்வின் பின் ஏறக்குறைய 2 நூற்றாண்டுகள் கழித்து தமிழர்களுக்கு தலைமை தாங்கிய இன்னுமொரு தலைமையின் இறுதியிடமாகவும் Mullivaikal அமைந்துவிட்டது. 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்தின் போது Mullivaikal மண்ணில் 1,40,000 மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் என 2014 ஜனவரி 8ஆம் தேதி அமெரிக்க ராஜாங்க திணைக்கள விசேட போர்க்குற்ற நிபுணர் ஸ்டீபன் ராவுக்கு யாழ்ப்பாண ஆயர் தோமஸ் சவுந்தரநாயகம் அடிகளும் மறைந்த மன்னார் ஆயர் ராசப்பு யோசப் அடிகளும் ஆவணங்களை சமர்ப்பித்திருந்தனர். இவ்வாறு முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்யப்பட்டதையும் Mullivaikal பகுதி முழுவதும் அனாதரவாக குவியல் குவியலாக கொல்லப்பட்டு கிடந்த மனித பிணங்களை பார்த்து சர்வதேச தொண்டு நிறுவன அதிகாரியொருவர் Mullivaikal உலகின் மிக நீண்ட இடுகாடு என குறிப்பிட்டார். அவ்வாறே இன்னும் ஒரு அதிகாரி குறுகிய Mullivaikal நிலப்பரப்புக்குள் ஒடுக்கப்பட்ட மக்கள் நெரிசலின் விளைவாக ஏற்பட்ட மனித பேரவலத்தை பார்த்து Mullivaikal கடற்கரையை உலகின் மிக நீண்ட கழிப்பறை என்றார். அந்தளவுக்கு உலகம் கண்டிராத மிக பெரும் மனித பேரவலத்தை Mullivaikal 2009 சந்தித்தது.
Mullivaikal பேரழிவின் பின்னர் உலக அங்கீகாரத்தை பெற்ற பிரித்தானிய ஊடகமான சேனல் 4 தொலைக்காட்சி நிறுவனம் உருவாக்கிய தொடர் ஆவணப்படத்தில் முள்ளிவாய்க்காலில் கொல்லப்பட்ட மக்களின் மனித பேரவலத்தை காட்சிப்படுத்தும் ஒலி ஒளி காணொளி காட்சியை காண்பிக்கும் அந்த ஆவணப்படத்திற்கு கொலைக்களம் என பெயரிட்டதிலிருந்து Mullivaikal மண்ணில் நிகழ்ந்த படுகொலையின் கோரத்தை உலகுக்கு வெளிக்காட்டியிருந்தது. இரண்டாம் உலகப் போர் காலத்தில் ஜேர்மன் மண்ணில் மட்டும் 1,40,000 தொடக்கம் 1,60,000 வரையான யூதர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்று யூத டயரி கூறுகிறது. Mullivaikal படுகொலையும் யூத இனப்படுகொலைக்கு ஒப்பானது. முள்ளிவாய்க்காலில் 1,40,000 பேர் வரை கொல்லப்பட்டார்கள் என்ற புள்ளி விவரம் பெரும் அதிர்ச்சியை தருகிறது. முதலாவது அணுகுண்டு வீச்சில் ஜப்பானில் கொல்லப்பட்ட மக்கள் 1,40,000 என புள்ளி விவரங்கள் குறிப்பிடுகின்றன. அதற்கு ஒத்த தொகையினர் முள்ளிவாய்க்காலில் கொல்லப்பட்டார்கள் என்பது வேதனை தரும் விடயமாகும். ஹிட்லரின் ஓஸ்விக் படுகொலை முகாமிற்கு ஒப்பானதாகவே Mullivaikal மண் அன்று காட்சியளித்தது. தமிழீழ விடுதலைக்கான ஆயுத போராட்டம் ஈழத் தமிழினத்தை முள்ளிவாய்க்காலில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது. எங்கு அந்த மக்கள் நிறுத்தப்பட்டார்களோ அங்கிருந்துதான் அடுத்த கட்ட போராட்ட பயணத்தை முன்னெடுத்து செல்ல முடியும். ஆயுத போராட்டம் எதனை அந்த மக்களிடம் இறுதியாக தந்திருக்கிறதோ அதனை வைத்துக் கொண்டுதான் அடுத்த கட்ட வரலாற்று பயணத்தை அவர்களால் தொடர முடியும். 2009 மே 17 Mullivaikal மண்ணில் தம் உறவுகளின் பிணக்குவியலின் மீது ஏறி கடந்து அந்த மண்ணை விட்டு வெளியேறிய தமிழீழ மக்கள் ஞானம் பெற்றனர். இனப்படுகொலைக்கு இலங்கை இராணுவம் பயன்படுத்திய கிளஸ்டர் குண்டுகள் பெருமளவு அப்பாவி மக்களை கொன்றொழித்தது. யுத்தம் முகமாலை பகுதியில் ஆரம்பித்த போது கிளஸ்டர் குண்டுகள் பயன்படுத்த ஆரம்பிக்கப்பட்டன. பின்னர் இராணுவம் சுதந்திரபுரம் வந்ததும் மிக தீவிரமாக கிளஸ்டர் குண்டுகள் மக்கள் மீதும் குடியிருப்புகள் மீதும் பாய்ந்தன. இதற்கான ஆதாரங்கள் யுத்தம் முடிவடைந்து 2011ஆம் ஆண்டின் பின் கன்னிவடி அகற்றும் ஹலோரஸ்ட் நிறுவனத்தால் வெளியிடப்பட்டது. குறிப்பாக பச்சிலை பள்ளி, சுட்டிக்குளம் சாலை, சுதந்திரபுரம், புதுக்குடியிருப்பு, ஆனந்தபுரம், மாத்தளன், Mullivaikal, நந்தி கடற்கரை போன்ற இடங்களில் ஆதாரங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இக்கிளஸ்டர் குண்டுகள் சர்வதேச சட்டங்களுக்கு அமைவாக உள்நாட்டு யுத்தத்தில் பயன்படுத்த தடை செய்யப்பட்டுள்ளது. 2008ஆம் ஆண்டில் 118 நாடுகள் தடை ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டன. ஆனால் இலங்கை அதில் ஒப்பமிடவில்லை. ஆகவே சர்வதேச சட்டங்களை மீறியமை மிக பிரதானமான போர்க்குற்றமாகும். இறுதிப் போரில் கிளஸ்டர் குண்டுகள் மிக் விமானங்கள் மூலமாக பெருமளவில் வீசப்பட்டன. அத்துடன் FA-1 விமானங்களும் தாக்குதல் நடத்தின. போர் தவிர்ப்பு வலயத்தில் இக்குண்டு தாக்குதல் மூலம் பல ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டனர். ஆனந்தபுரம் சண்டையில் 600க்கும் மேற்பட்ட விடுதலை புலிகளின் முக்கிய தளபதிகள் உள்ளிட்டோர் கொல்லப்பட்டமையும் கிளஸ்டர் குண்டுகள் அதிகளவில் பயன்படுத்தப்பட்டமையால் தான் உடல்கள் சிதைந்தும் கருகியும் காணப்பட்டன.
யுத்தம் முடிவடைந்த பின் பெருமளவு தடயங்களை அப்போதைய மஹிந்த அரசாங்கம் அளித்துவிட்டது. ஐக்கிய நாடுகளின் அதிகாரிகள் யுத்தம் நடந்த பகுதியை பார்வையிட செல்லும் முன் அந்த வேலைகள் இடம்பெற்றுள்ளன. உண்மையில் இங்கு பயன்படுத்தப்பட்ட கிளஸ்டர் குண்டுகள் ரஷ்யா நாட்டு தயாரிப்பு என உறுதி செய்யப்பட்டுள்ளது. யுத்தத்தில் காயமடைந்த பலரது காயங்களுக்குள் இக்குண்டின் சிதைவுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இலங்கை அரசு தமிழ் மக்களை வரலாறு முழுவதும் படுகொலை செய்திருக்கிறது. இலங்கையை மாறி மாறி ஆட்சி செய்தவர்கள் கூட தமிழ் மக்கள் மீது நிகழ்த்தப்பட்ட இனப்படுகொலைகளை மாத்திரம் ஏற்றுக்கொண்டது கிடையாது. இதன் உச்சகட்டமாக முள்ளிவாய்க்காலில் ஈழத்தமிழ் மக்கள் லட்சக்கணக்கானவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். இந்த படுகொலையின் தாக்கத்திலிருந்து ஈழம் விடுபட முடியாமல் தவிக்கிறது. காணாமல் ஆக்கப்பட்டவர்களும் போரால் கொல்லப்பட்டவர்களும் பொருளாதாரத்தை இழந்தவர்களுமாக ஈழம் காணப்படுகின்றது. ஒரு இனப்படுகொலை இப்படித்தான் அந்த நிலத்தை முற்றிலுமாக அழித்து கலைத்து போடுகிறது. காலத்தை கடத்துவதன் மூலமும் சர்வதேச ரீதியாக காய்களை நகர்த்துவதன் மூலமும் இனப்படுகொலை குற்றத்திலிருந்து தப்பித்து விடலாம் என்று எண்ணக்கூடாது. ஒரு இனப்படுகொலையின் தாக்கம் ஒரு சில வருடங்களில் நீங்கும் விடயமல்ல. ஒரு படுகொலையை புரிந்துவிட்டு அதற்கு பொறுப்பு கூறவும் அதற்கான நீதியை வழங்குவதிலிருந்தும் எவரும் தப்பித்துக் கொள்ள முடியாது. எனவே Mullivaikal இனப்படுகொலை விடயத்தில் இலங்கை அரசு பொறுப்பு கூற வேண்டும், நீதியை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை 1000 வருடங்களை கடந்தாலும் நீங்கி விடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.